உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்பட இருக்கிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனைகளை பெறலாம். முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடிய கன்னியா ராசி அன்பர்கள், கருத்தாக பேசி கச்சிதமாக காரியத்தை முடிக்கும் கன்னியா ராசியை சார்ந்தவர்களே, எதிர்காலத்தை கணக்கிட்டு ஜோதிட அறிவை விருத்தி செய்து வாழ்க்கையின் பலாபலனை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய கன்னியா ராசி அன்பர்கள், இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற மூன்று பெயர்ச்சிகள் என்னென்ன? சூரிய பெயர்ச்சி, புதனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இந்த கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார்? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட பாதங்கள் இந்த கன்னியா ராசியிலே அடங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் கன்னியா ராசிக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். உழைப்பினை உலகிற்கு பறைசாற்றும் கன்னியா ராசி அன்பர்களே, நீங்கள் பதற்றத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. இந்த செப்டம்பர் மாதம் வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். தன பாக்கியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். பயணங்களில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். ஆறாம் இடத்தில் சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதிலே தடைகள் ஏற்படலாம். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு செப்டம்பர் மாத பலாபலன்கள். குறிப்பாக தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கின்றார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்து வந்த தடை தாமதம் நீங்கும். போட்டிகளும் சமாளிக்கும் திறமையும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேலதிகாரியிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குடும்ப ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மறைந்து ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்கள் அரவணைப்பு அதிகமாகும். பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தரும். கலை துறையினருக்கு புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து இட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனையில் ஈடுபடுவது நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலை முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாய் பேசுவது நல்லது. நண்பரிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவரை பற்றி பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதிலே தடை ஏற்படலாம். கவனமாக படிப்பது நல்லது. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள் கன்னியா ராசியினுடைய சொந்தக்காரர்கள். அவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் எப்படி? சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம். கலைஞர்கள் சீரான நிலையில் இருப்பார்கள். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலம் விட அதிகம் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை உடையவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய சாதனைகள் வெளிப்படும். செயலிலே வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறையை சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், ரசாயனத்துறையில் உள்ளவர்கள், விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்கள் துறையின் வளர்ச்சியை காண்பார். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைக்க பெறுவார். மாணவ மணிகள் தங்கள் திறமைக்கு உரிய வளர்ச்சியை காண்பார்கள். கலைத்துறையினர் எண்ணம் ஈடேறும். சமூக நல பணியாளர்களுக்கு பாராட்டுகள் கூடும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஆக்கம் தரும். கன்னியார் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? முடிந்தவரை வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோயிலுக்கு சென்று வரும். அதற்ற கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு புதன் வெள்ளி, தேய்பிறையிலே ஞாயிறு வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் பதினாலு, பதினைந்து. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு, ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு சொல்லப்பட்ட பலாபலன்கள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் கூடுதல் கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே ஆறு தொகுப்புகளாக பிரித்து பஞ்சாங்க பலன், கோச்சார பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்கள் உள்ளடங்கியது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேலையிலே வேளையிலே ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு கூடுதல் உதவியை பெற்று ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். அற்புதமான இந்த செய்தியை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோ பராபரமே என்ற வழியிலே கடந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.